சம்பா குனி தான் வந்துட்டு அப்படின்னு நான் நினச்சேன். செடி தான் என் காலில் இடிச்சிட்டு இருக்கு. சாலை மீன் தாங்க. கடல் வீடியோ எந்த வீடியோ வந்திருக்காதுங்க. போட்டு கடலுக்கு போக ஆரம்பிச்சிடும். இனிமேல் கடல் வீடியோ வரும். என்ன பதினாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கிட்ட ஆயிரும் ஒரு நாள் கடலுக்கு போயிட்டு வரவே. பல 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 பலன்னு இருக்கும். கொண்டு போவோம் சும்மா.
ஆ போதும் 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 சார்.
சர சர சரசன்ட்டு இறக்கணும். ஐயோ, இந்த மீன் எவ்வளோ தெளிவாக இருக்குது தெரியுமா? வெலை மீன் பார்த்தீங்களா? சூப்பரான வெலை மீன். முட்டை முரல் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேலை ஓடிட்டு இருக்கு பாருங்க. குத்துனா பயங்கர விஷம் இந்த மீன். சாமி மீன் அப்படின்னு நாங்கள் ஒரு வகையான மீனை சொல்லுவோம். நவுண்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இறைய பார்த்தீங்களா? அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் போட்டு கடலுக்கு போய் சுமாராக ஒரு மூணு வாரத்துக்கு ஆகிட்டுங்க. என்ன எங்கள் ஏரியாவில் சரியான காற்று. கடலுக்கு போனாலும் நம்ம மண்ணெண்ணெய் நட்டம் பெட்ரோல் நட்டத்துக்கு தான் போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் ஆகுவோம். மூணு வாரத்துக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக ஆகிட்டு. ஏன்னாக்கா எங்கள் போட்டை பொறுத்தளவு டெய்லி அன்னன்னைக்கு கடலுக்கு போயிட்டு வந்து அன்னன்னைக்கு வர்ற வருமானத்தை வச்சு தான் நாங்கள் வந்து ரொட்டீனாக வந்து வாழ்க்கையை வந்து நடத்திட்டு வருவோங்க. காலில் ஏதோ உரசுறதை பார்த்தா சம்பா குனி தான் வந்துட்டு அப்படின்னு நான் நினச்சேன். முளைப்பாரி ஏதோ போட்டிருக்காங்க போல். அந்த முளைப்பாரி விதை செடி தான் என் காலில் இடிச்சிட்டு இருக்கு. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து போட்டு போயிட்டு கடலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கு. வந்த இடத்துல மீன் வந்திருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா சாலை மீன் தாங்க. இந்த சாலை மீன் எவ்வளோ விலைக்கு போயிருக்கு, அது போக அதை வந்து நாங்கள் எப்படி அள்ளி எப்படி ஏற்றி விட்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் வீட்டு நீங்கள் தொடர்ச்சியாக என் வீடியோ பார்க்கும்போது வந்து பெருமனை சமையல் வீடியோ வந்திருக்கும், கடல் வீடியோ எந்த வீடியோ வந்திருக்காதுங்க. நான் வந்து டெய்லி வந்து பார்சலாகவே போட்டுக்கிட்டே இருந்தேன். நாளையிலேருந்து ரெகுலராக போட்டு கடலுக்கு போக ஆரம்பிச்சிடும். காற்று உறக்குற வரைக்கும் போகும்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் காற்று வந்து வாடை காற்று மாறிடும். வாடை காற்று மாறிச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லதான். மீன் வந்து ஒரு கலக்கடி மீன் இறங்கும், மற்றபடி நல்லாவே இருக்குங்க. வாங்க எப்படி இறக்குறாங்க என்னங்கிறத பார்க்கலாம். இனிமேல் கடல் வீடியோ வரும். என்ன எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. கடற்கரையில் உள்ள வேலைகள் எல்லா வேலையும் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த கடல் தொழிலை பொறுத்தளவு நாங்கள் எந்தளவு உழைக்கிறோமோ அதே மாதிரி எங்கள் கூட வேலை பார்க்குற கூட வர்றாங்களே, மீன் பிடிக்க வர்றாங்களே, அவங்களுக்கு வந்து நாங்கள் ரெகுலராக கடலுக்கு போனால் தான் அவங்களுக்கு பைசா கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாயிரும். நாங்களும் கஷ்டப்பட்டோம்னா அதை விட அதிகமாக அவங்க கஷ்டப்படுவாங்க. அதனால் நாங்கள் முடிஞ்ச அளவு கடலுக்கு இனிமேல் போக ஆரம்பிச்சிருவோம். காற்று ஒரு காரணத்தினால நாங்கள் மூணு வாரம் போகலை, யோசிச்சுக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து மீன் தெரியாது. நாங்கள் போய் நட்டமாயிரும். ஏன்னா ஒரு நாள் கடலுக்கு போயிட்டு வந்தாலும் இப்போ இருக்கிற நிலமையில வந்து பதினாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கிட்ட ஆயிரும் ஒரு நாள் கடலுக்கு போயிட்டு வரவே செலவு. வாங்க நாங்கள் மீன் இறக்கிட்டு இருக்கோம். எங்கள் சாலை எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணே. வாங்க, இதுதாங்க சாலை மீன். முன்னாடி பல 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 பலன்னு இருக்கும். சூப்பராக இருக்கும் எங்கள் சாலை, செம்மையாக இருக்கும். இந்த சாலை எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு இருக்கும்.
நூறு சாலை நிற்கும் ஒரு சாலை.
ஓகே, ஏற்றுறோம் பாருங்க சாலை.
அள்ளி சங்கர் அள்ளி போட்டுட்டே இருக்கு.
புள்ள புள்ள ஏற்று.
எவ்வளோ காண்டி?
ஒரு ஐம்பது ஒரு ஐம்பது ரூபாய் போடுங்க.
ஐம்பது ரூபாய்க்குன்னா அரை கப்பு தானே வரும்.
ஆ போடுங்க சும்மா.
ஐம்பது ரூபாய்க்கு போடையா?
மாமா இங்கே வழியா சரி.
ஹலோ.
ஐம்பது ரூபாய் கொடுக்காத கத்துவான் இப்போ.
என்ன காமராஜன் கட்டி விட்றா மீனா?
ஆ பையன் வாங்கிட்டேன் பையன்.
அலசு வேணாமா வா.
லைட்டாக ஒரு அலசு அலசிருங்க, அவ்வளோதானே. அயமண்ணா இந்தா அயமண்ணா இந்தா இந்தா கொண்டு போங்க, கொண்டு போங்க சும்மா.
போதும் போதும். ஆ போதும் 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 போதும். காமிக்க
இவங்களுக்கு வந்து கண்ணு அவ்வளோவா சுமாராக தான் தெரியுங்க.
இல்லை அது மேலே.
அந்த மீன் வியாபாரத்தை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் மீன் இங்கேருந்து கொண்டு போய் முக்கியாரத்தை போய் வச்சு விற்பாங்க. பார்த்து ரொம்ப கிட்ட பார்வை தான் தெரியும். அந்த அளவு ரொம்ப தெரியுதுலாம் சொல்ல முடியாது. ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த அண்ணன். அவங்களுக்கு அப்படி மீன் அள்ளி நான் சும்மா கொடுத்து விட்டுட்டேன். ஒரு நூறுரூவாய்க்கு அள்ளி கொடுத்தேன்.
தாங்கி தாங்கி பிடிச்சிக்க விட்டுறாத.
ஓகே, நூறுரூவாய்க்கு ஒரு கோப்பை அள்ளி கொடுங்க. அந்த வாரம் சில்லறை இல்லைண்ணா, சில்லறையாக தாங்களேன், இல்லை சீப்பாக இருந்தால் பண்ணுங்க. தாங்க.
வராம ஒரு போட்டலாம்.
ஆ ஓகே,
சும்மா இருந்தேன் தம்பிட்டா அது அது வேணாம்
வேண்டாம் இருக்கட்டும், கொண்டு போ. எவ்வளோக்கு போச்சு?
புறாண்டாங்க.
ஐம்பது ரூபாயா?
ஒரு
அதான் நான் பார்த்தேன், ஐம்பது ரூபான்னா தான் அதி அதிசயமே.
நாற்பது ரூபா ரேட்டுக்கு ஒரே வருஷம் மட்டும் பாம்பளை ரெண்டு வட்டா.
அப்படியா, அவ்வளோதானா? ஆ சரி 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 இறக்கணும். ஆ
அவன் ஆடு வேற பாப்பான். அவன் நேவில வர அது பையன் கப்பலில் அளவுக்கு
ஐயோ, இப்போ ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீனை அடித்து ஐஸ் அடித்து அப்படியே கொண்டு போகிறாங்க. இந்த மீன் எவ்வளோ தெளிவாக இருக்குது தெரியுமா? சூப்பராக தெளிவாக இருக்கும்.
மூணு கிலோ
போ போ போ.
போதும் போதும்.
சூடு இல்லை இந்த இதை.
மீன் அங்கேருந்து கொண்டு வர்றோம். கொண்டு வந்து எடை போடுவாங்க. எடை போட்டு அங்கேருந்து ஐஸு ஐஸ் அரைச்சே கொண்டு வந்துருக்காங்க.
ஆ இவன் தான்
<laughs>
மூணு கிலோ மூணு கிலோ மூணு கிலோ அதுல
எத்தனை பாக்ஸ் இருக்கோ அத்தனை பாக்ஸுங்கிறத எண்ணி வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு எடை அவங்க ஒரு குறிப்பிட்ட எடை போட்டு அந்தந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை பாக்ஸுங்கிறது எண்ணி கடைசியாக சொல்லிடுறாங்க, இத்தனை கிலோ வந்திருக்கு அப்படிங்கிற. மாற்றி மாற்றி சர சர சரன்னு தூக்கிட்டு போகணுங்க. நான் அடுத்தடுத்து போட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இதில் என்ன ஒன்றுண்டா, எங்களுக்கு ரொம்ப நாள் மூணு வாரம் தான் எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. அந்த மூணு வாரம் கொண்டு போகிறதுக்குள்ள என்ன பாடுபட்டுட்டோம் தெரியுமா? எப்போ நான் மட்டும் இல்லை, எங்கள் ஏரியாவில் முக்காசியர் கடலுக்கு போகல. எல்லா இடத்துக்குமே சேம் நிலமை தான். முக்காசி எங்களுக்கு ஃபுல்லாகவே கடலுக்கு போகலை அப்படி தான் சொல்லணும். சூப்பராக இருக்கும் இந்த சாலை. இந்த சாலை ஆனால் வேணாம். பட் இதில் எனக்கு கோப்பையில் அள்ளி போடு. என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியா? சரி. நெத்திலி கிடக்கு, கோவா நெத்திலி. கோவா நெத்திலி ரெண்டு மூணு தான் வந்திருக்கு. கொஞ்சம் போல் கிடக்கு, அள்ளி வச்சுருக்கேன். இதை வீட்டுக்கு அப்படியே கொண்டு போயிடுவேன். என் பொண்ணுக்கு என் பொண்ணுக்கு பொறிக்க கொண்டு போய் கொடுப்பேன். சூப்பராக சாப்பிடும் என் பொண்ணு. ஆனால் அள்ளி கூட வருவேன். கறிக்கு என்னென்ன மீனில் எடுக்குன்னு பாருங்கள். நெத்திலி, கோவா நெத்திலியா, அதுக்கப்புறம் முரல் மீன் கிடக்கு, வெலை மீன் இருக்குது. இதெல்லாம் சின்ன வெலை மீன்.
சரி
அதுக்கப்புறம் இருக்கிற என்னென்ன பருவட்டு கிடக்கோ அது எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிடுவேன்.
அச்சா நாலாயிரம்
கறிக்கு நான் நானே விலைக்கு அன்றைக்கெலாம் விலை கொடுத்து மீன் வாங்கினாங்க.
ஒரு லட்ச ரூபாய் வித்துருக்காங்க.
எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க.
அவ்வளோதான். இது எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் இன்னும் நெத்திலி கிடக்கா, நெத்திலியும் அள்ளிடணும் கொஞ்சம். இந்த கிடக்கு
பிறகு போட்டுக்கலாமாடா? கொஞ்சம் ஒரு கோப்பையில் கொஞ்சம் அள்ளிவிடா.
எடுக்கணும், கறிக்கு எடுக்கணும், எடுத்துருங்க.
கோப்பையில் அள்ளிவிடா.
நெத்திலி மீன்.
தூக்குடா, இல்லடா கட்டாத.
இது வந்து பறவை மீனுங்க, ரெக்கை சூப்பராக இருக்கும். நான் அப்புறம் விரித்து காமிக்கேன். என்ன
வர மாட்டேங்குது.
இது என் பொண்ணுக்காகவே இந்த மீன் எடுப்பேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன். கோவானி ஏன்டா நம்ம கோவானி இருக்கா இல்லையான்னு தெரியல, முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு கோவானி உண்டு. வெலை மீன் பார்த்தீங்களா, சூப்பரான வெலை மீன்.
நத்தல கிடைக்காதா அப்போ?
நீ மீன் அவிக்க எடுக்கலையா? ஆ
அந்த அதான் அதான் போனா வாழ்க்கை கொஞ்சம் அழிச்சிட வேண்டியது.
ஓ அள்ளிட்டான் டக்குன்னு மீன் அவிக்க.
அப்புறம் அள்ளி ஊற்றிடுறான் மாப்பிள்ள.
நானும் எவ்வளோ மீன் எடுத்திருக்கேன். இது வந்து முரல் மீனுங்க, கட்டை முரல் அப்படின்னு சொல்லுவோம். நல்லாயிருக்கும் கட்டை முரல். ஆ நம்ம மீனை போய் வெட்ட கொடுத்துருவோண்ணா. மீன் எல்லாத்தையும் இறக்கி முடித்து வெயிட்டு மட்டும் நான் க கம்பெனிக்காரங்க சொல்லிடுவாங்க, எடை போட்டு எத்தனை கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கணக்கு வந்து கம்பெனியில் போய் முடிச்சிருவோம். இங்கே வச்சு முடிக்க மாட்டோம் கணக்கெலாம். நான் ஒரு ஆள் இவ்வளோ மீன் எடுத்துருக்கேன்னு பார்க்கிங்களா? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு சாலை மீனை கொடுத்துருவேன்னு நினைக்கிறேன். நெத்திலி இப்போ பருவட்டை மட்டும் தான் நான் கொண்டு போவேன். வாங்க மீன் வெட்டுறதை காமிக்க. நான் ஒரு மீன் உங்களுக்கு காமிக்க பாருங்க. இருக்கிறதுலே பயங்கரமான ஒரு மீனுங்க. குத்துனா பயங்கர விஷம் இந்த மீன். எதில் போய் எதை பிடிக்கனே தெரியல. இது வந்து நாங்கள் வந்து சாமி மீன் அப்படின்னு நாங்கள் ஒரு வகையான மீனை சொல்லுவோம். இந்த மீன் குத்துச்சுன்னா பயங்கரமான விஷம். நீங்கள் கடலில் கடந்தாலோ கரையில் கடந்தாலோ இந்த மீனெல்லாம் தொட்டிங்கன்னா பார்த்து தொடுங்க, மேக்ஸிமம் தொட்டுறாதீங்க. நவுண்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஒரு நச்சுத்தன்மையுடைய மீன் தான் இந்த மீன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு நச்சுத்தன்மை. நீங்கள் இந்த மீன் குத்துச்சுன்னா, கையில் குத்துச்சுன்னா முள், நம்ம வந்து கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஆகணும். ஏன்டா அந்தளவு ஒரு நச்சுத்தன்மை உள்ள ஒரு மீன் தான் இந்த வகை மீன். இதே மாதிரி நீங்கள் லயன் ஃபிஷ் தான் பார்த்துருப்பீங்க. லயன் ஃபிஷ்ஷு, இந்த மீன், இதை எல்லாமே நாங்கள் மொ பொதுவாகவே சாமி மீன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம், சரிங்களா? இந்த மீன் கடந்துச்சுன்னா, கரையெல்லாம் கடந்துச்சுன்னா காலை வச்சு எடுக்க காலை வச்சு எத்தவோ இல்லை க கையை வச்சு எடுத்து தூர போடணுமோ அப்படின்னு மட்டும் தயவுசெய்து நினைக்காம நீங்கள் நவுண்டு போயிருங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு வேறு எதையாச்சும் வச்சு தூக்கி வேண்டாம், தூர வேண்டாம் போட்டுருங்க. தயவுசெய்து ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல மட்டும் இந்த சாமி மீனை போட்டுறாதீங்க. என்ன வந்து வெட்ட கொடுத்தாச்சுங்க. மீன் வெட்ட கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து கடல் தண்ணி அள்ளி கொடுக்குறக்காண்டி கடற்கரை போயிட்டுருக்கேன். எங்கள் ஏரியாவில் மீன் ஏலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்கு மீன் ஏலம் போடுவாங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து வாங்கலாம். தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுங்க.
எவ்வளோ காக்காக்கு இறைய பார்த்தீங்களா? இவ்வளோ நாள் இறை இல்லாமல் இருந்திருக்கும் ஒரு மூணு வாரத்துக்கிட்ட. இதெல்லாம் காற்று பயங்கரமாக உரத்துட்டு இருந்துச்சு. என் போட்டு வந்து மறுபடியும் கடலுக்கு போகுது. மறுபடியும் ரெடி ஆகிட்டாங்க போட்டு கடலுக்கு போக. இப்போ கிளம்பி போகும் பாரு, பறந்து. தண்ணி இல்லையாச்சா அப்படியே கொண்டு போவோமா? நீங்கள் யாராச்சும் தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் மீன் வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து சொல்லுங்கள், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும்.
ஐம்பது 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 ரூபா யாருக்காடு இல்லைங்க. வெறும் ஐம்பது, வெறும் ஐம்பது, பாரு ஐம்பது வடையப்ப ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ஐம்பது ஐம்பது.
அந்த நெத்திலி தனியாக பருவட்டை தனியாக போட்டுருங்க. நெத்திலியும் பருவட்டும் ஒன்று போல் வந்துடணும். சாலை தனியாக. நெத்திலி வேணும் நான் பிறக்கிறேன்.
நானூறு ரூபா முறியாத்துனா
பாடு ஒரு ஒரு டன்னு போல் இருந்திருக்கும் போல். ஆ மீன் சூப்பராக இருக்கும்.
எல்லா போட்லையும் மீன் தானே?
ஆமாம், எல்லாமே சாலை தான் வந்திருக்கு. இதே சைஸ் சாலை தான்.
இருபது கிலோ
இந்த விலை மீன்லாம் சூப்பராக இருக்கும். அருணாக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த விலை மீன். எனக்கு அருணா நல்லா சாப்பிடும். என் பொண்ணுக்கு நெத்திலி பிடிக்குதுன்னா அருணாக்கு வந்து அந்த விலை மீன் பிடிக்கும்.
பக்கத்துலேயே மெடிக்கல் இருக்கா, தாண்டி போகணும்.
சாலை தண்ணிக்குள்ள போடுங்க.
தண்ணியில் விட்ருவா? சரி, நாளை விட்டுரும்.
இந்த சைடு ரோட்டில்
சாலை இருக்கா?
அது அவங்க சாலை.
அது வீட்டுக்கு எடுத்து வச்சிருக்கு.
இல்ல இல்ல, அவருக்கு வெட்டிட்டு அவரு சாலை.
ஆ ஓ அவர் அப்படியா? சரி, எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும்ல.
நம்பர் கொஞ்சம் அடிங்க. இப்போ அடிங்க.
இதே நிறைஞ்சிட்டே. ஆ
ஃபோன் அடிங்க, நான் அந்த நம்பர் எடுத்து வந்துடுறேன்.
ரெண்டா தானே?
முழுசாக. ஆமாம், ரெண்டாக போட்டுருங்க. ஆமாம், குழம்பு சமைப்பா. இதை பொரிச்சிருவா.
ஒரு நாள் உடம்ப பார்த்துட்டோம்னா ப்ரெஷரு சுகர்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கணும். ப்ரெஷர் சுகர்லாம் கிடையாது. கை வீடு கால் வலியா? வேதனை இருக்குது, கால் வீங்குது.
அது நம்ம தரல, அதெல்லாம் வந்தாச்சு.
நம்ம கடை போட்டு பார்க்கலாம்.
நூறு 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 கேட்கல. இருபது இருபது இருபதுக்கா வேணுமா? இருபது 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 ரூபா வேணுமா? இருபது இருபது.
லாஸ்ட்டு ரெண்டு மூணு தான்
இங்க இங்க இருபது.
மார்க்கெட் மார்க்கெட்ல இருந்து வர்றோமே அந்த ரோடா?
இது கட்டை முரல். இதோட முள் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்குங்க. போட்டு கடலுக்கு போயிட்டு பாருங்க. இந்த போதான் இன்னும் நாற்பது அடிச்சு விட்டாங்க. நீங்கள் அடிக்கலன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஒம்பதில் தான் ஓடுற மாதிரி இருக்குது. நாற்பதை தட்டி விட்டாங்கன்னா இதை விட நல்ல ஸ்பீடாக போயிடும். இப்போ தான் ஏற்றுது நாற்பது ஸ்பீடு வைக்கா. அவங்கக்கிட்ட போயிட்டாங்களா ஒரு ஸ்பீடு. இனிமேல் போயிட்டு போட்டு வர்றதுக்கு டைமிங் எத்தனை மணின்னு தெரியாது. மீன் பிடிச்சா உடனே வருவாங்க, இல்லைன்னா லேட் ஆகுங்க. இன்றைக்கி எனக்கு வேலை இருக்குது, நான் அதனால தான் இன்றைக்கி கடலுக்கு போகலை. அதோட முள்ளை காமிக்க பச்சை கலரில் இந்த மாதிரி இருக்கும். பச்சை கலர் தான்
வயிற்றோட சேர்த்து வெட்டி விடுங்க.
குறுக்கையா? ஆ அப்படி கிழிச்சு விட்ருங்க.
கத்தி வச்சு கிழிச்சு விடுவோம்ல. இல்ல இல்ல, வயிற்றோட கடைசி வரைக்கும் வெட்டி விடு. ஆ
அந்த கருப்பு போயிரும்ல என்ன?
அந்த அதை கொண்டாங்க கொண்டாங்க ஒண்ணு கொண்டா.
வெட்டி காமிக்க. ஆ அவ்வளோதான். சென்னை இருக்குண்ணே. ஏ அப்பா, ஏ மீன் முட்டை,
இந்த அப்படி வெட்டிட்டு அதான்.
மீன் முட்டையை பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு? அதுலேயும் முட்டை இருந்துச்சா அந்த மாதிரிலாம் இல்லையா? இல்லை இல்லை. ம் டப்பா எல்லாம் கொஞ்சம் டப்பாவை போட்டு வச்சுட்டாங்க. இனிமேல் வீட்டை வீட்டுக்கு போய் மீனை கொடுத்து குழம்பு வைக்க சொல்லுவோம். இந்த டப்பா இருக்கா, இந்த டப்பா நான் வந்து மறுபடியும் பார்சல் போட்டு யார் யாருக்கெல்லாம் போகணுமோ அதெல்லாம் அனுப்பி விட்ருவேன். இது கொஞ்சம் தான் பாதி தான் போட்டு வச்சிருக்கேன். எனக்கு காலையிலேயே பசிக்க ஆரம்பிச்சு, காலையில நான் சாப்பிடலை, இனிமேல் தான் போய் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு வந்து மற்ற வேலையை போய் பார்ப்போம். அங்கே இதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் வரும்ண்ணா பாருங்கண்ணா. மீனை வெட்டியே கொண்டு வந்தாச்சா இருக்கா. எனக்கு காலையில் என்ன அரணை செஞ்சு தரான்டா, பழைய கஞ்சியும் முட்டை பொரியலுங்க.
ம்
அதுக்காண்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டா. நீங்கள் லைவாகவே அப்படி வெட்டி போட்டுருவீங்க.
லைவாக நம்ம எப்படி சமைப்போம்?
பெரிய பெரிய இல்லைவே, எல்லாருமே அங்கேருந்து வெட்டி இங்கே கொண்டு வந்து தட்டுவாங்க. நீங்கள் அப்படியே வெட்டி வெட்டி போடுறீங்களம்மா, அதான் சரி பார்க்குறேன்.
இது ஒரு தக்காளி தானே,
பயங்கரமான ஆள் தாம்மா. ஷா பரவாயில்லையா?
உடைய மடக்கு வரைக்கும் தீய குறைச்சி கூட்டிக்கிட்டு இருந்தோம்.
அப்பா
ம்
ம் இப்போ கூட்டிக்கலாம்ல.
இது கிண்ட எனக்கு தெரியும், நான் கிண்டும் போது நான் கூட்டுறேன், இரு அவசரப்படாத.
சரி தாயே. ம்
அடி பிடிச்சிட்டுனா அப்புறம் என்ன பண்ண?
அவ்வளோதாங்க. சூப்பராக நமக்கு வந்து முட்டை வறுவல் ரெடி ஆகிட்டு.
வச்சு பிரெட் சாண்ட்விச் பண்ணலாம்ல, நடுவில் வச்சு சாப்பிட்றலாம்னா அப்படியே.
ஆ பண்ணலாம், அவ்வளோதான். ம் இன்னும் பழைய கஞ்சியை தான் குடிக்க போகிறேன். இந்த இருக்கு கஞ்சி. அப்போ இவ்வளோ கஞ்சி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவு ஏதாச்சும் வேறு வீடியோ வேணுன்றாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் எங்களால் முடிஞ்ச என் லைஃப் ஸ்டைல் காமிச்சிட்டு இருக்கேண்ணா. பாருங்கண்ணா, பாய்.